புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
சுதந்திர போராட்ட தியாகியும் வன்னியர் வள்ளல் பெருந்தகையும் அமரர் எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியார் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் சென்னை கிண்டி செல்லம்மாள் மகளிர் கல்லூரி எதிரிலுள்ள அன்னாரின் திருவுருவ சிலைக்கு பல்லவர் சேனை நிறுவன தலைவரும் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தின் வன்னியர் சங்க தலைவருமான முனைவர் ஏ கே பிரபு நாயக்கர் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டனர். அவ்விழாவில் தென் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மயிலை த ஆறுமுகம், மாநில தேர்தல் பணிக்குழு செயலாளர் மணிவண்ணன், ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பூபதி ஏழுமலை, மயிலை கிழக்கு பகுதி செயலாளர் முரளி தேவராஜ், திருவல்லிக்கேணி பகுதி செயலாளர் ஸ்ரீதர், தென் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் வன்னியர் சங்கம் ராஜி, கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் பப்ளு மற்றும் வன்னிய குல சத்திரிய மகா சங்க தலைவர் எம் ராதாகிருஷ்ணன், சமூக நற்பணி மன்றத்தின் தலைவர் ராமகிருஷ்ண நாயக்கர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு வன்னிய குல சத்திரிய சங்க தலைவர் திருவள்ளுவன், செயலாளர் சுப்பிரமணியன், பொருளாளர் நாகராஜன், பல்லவர் சேனையின் திருவள்ளுவர் மாவட்ட பொறுப்பாளர்கள் மாநில துணைத் தலைவர் பல்லவர் சேனை ஜி ஜெயபால் நாயக்கர், பல்லவர் சேனையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கோவூர் தா பாஸ்கர், மயிலை மேற்கு பகுதி தலைவர் கதிர்வேல், மயிலை மேற்கு பகுதி செயலாளர் ப லோகநாதன், மயிலை கிழக்கு பகுதி தலைவர் ஆறுமுகம், காஞ்சிபுரம் மாவட்டம் செயலாளர் எம் விஜயநாயக்கர், திருவள்ளுவர் மாவட்ட செயலாளர் பல்லவர் சேனை மற்றும் வன்னியர் சங்கங்களின் தலைவர்களும் மாநில மாவட்ட பகுதி வட்ட பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பாக நடத்தினர்.
சார்பாக அனைத்து பொறுப்பாளர்களும் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியார் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை மிக விமர்சையாக ஐயா அவர்களின் ஆணைக்கிணங்க நாங்கள் கொண்டாடி இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, உண்மை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக கலந்து கொண்ட பொறுப்பாளர்கள் அனைவரும் ஐயாவின் ஆணைக்கிணங்க செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எப்பேற்பட்ட தடை வந்தாலும் அதை உடைத்தெறிய எங்களது ஐயாவால் மட்டுமே முடியும் என்பதை இத்தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊமை ஜனங்களின் தலைவனாகவும் தமிழக மக்களின் தலைவனாகவும் என்றும் விளங்கிக் கொண்டிருக்கும் எங்களது மருத்துவர் ஐயா அவர்கள் வாழ்க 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 வாழ்க. வாழ்க. வாழ்க.